வாழ்வும் வழிபாடும் என்ற பகுதியிலே சூரியன் என்கின்ற இறைவனை சிவன் கோயிலில் பார்க்குறோம். இந்த சூரியனை இரண்டு விதமாக வைத்து வழிபாடு செய்கிறார்கள். அந்த வழிபாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னா, சிவசூரியன் என்று ஒரு சூரியன் இருக்கிறது. அந்த சூரியன் எப்பொழுதுமே பரிவாரத்தோடு இருந்து பெரும்பாலும் பார்க்க முடியாது. ஒரே தனி சூரியனாக இருக்கும். அந்த சூரியனுக்கு தான் சிவன் கோயிலில் முதல்ல பூஜை பண்ண சொல்லியிருக்கா. சூரிய வழிபாடு ரொம்ப தொன்மையானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த சிவசூரியனை வழிபடுவது என்பது இறைவனை எங்கும் நிறைந்தவனாக வழிபடுவது அப்படின்னு. சரி, எங்கும் நிறைந்தவனாக வழிபடுறதுக்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தம்? உள்ள மூலஸ்தானத்தில் சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியே சூரியனுக்கு பூஜை பண்ண சொல்லியிருக்கா. சூரிய பூஜை பண்ணி தான் சிவ பூஜை பண்ணணும். அதாவது பெரிய கோயில்கள் எல்லாம் ஆகமப்படி பூஜை நடக்கிற அந்த ஒரு சிறப்பை நாம் பார்க்குறோம். அப்படி பார்க்கிற பொழுது முதல் முதல்ல இந்த அனுஜ்ஞா கணபதி பூஜை பண்ணி, அதுக்கப்புறம் வந்து கொடிமரத்துக்கிட்ட இருக்கும் அந்த பிள்ளையார், அப்புறம் பைரவர்கிட்ட சாவி வாங்கி, அதுக்கப்புறம் பள்ளியறை பூஜை பண்ணி, அதுக்கப்புறம் உஷகாலம் அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு பால் நிவேத்தியம் பண்ணி, அதுக்கப்புறம் முதல் முதல்ல பூஜை ஆரம்பிக்கிறதுங்கிறது இந்த சிவசூரியனில் தான் ஆரம்பிப்பாள். இந்த சிவசூரிய பூஜையானது ஒரு மனிதனுக்கு தன்னுணர்வை தரவல்லது, ஆத்ம ஞானத்தை கொடுக்கும். இந்த ஆன்ம ஞானம் என்பது பெற்றால்தான் சிவஞானம் என்பதை பெற முடியும். முதல்ல இந்த உடம்புக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது. இந்த உடம்பு வந்து ஒரு ஜட வஸ்து. ஜட வஸ்துன்னா உயிரற்ற பொருள், வெறும் இயங்கும். இப்போ வந்து காற்று இயங்கிறது, சூரியன் கூட அது பேர் என்ன, நிலம் கூட இயங்குறது, சுற்றுறது, பூமி சுற்றுறதுன்னு சொல்கிறோம். இது மாதிரி இயக்கமுடையது, ஆனால் அறிவில்லாதது. அந்த மாதிரி வகையில் பார்த்தோம்னா இந்த சூரியன் அப்படின்னு சொல்கிறது அறிவு தெய்வம், ஆத்மாவுக்கு அடிப்படையானது அப்படின்னு சொல்கிறார். ஒரு புராண கதையின் வழி பார்த்தா சூரியனே வந்து சூரியனிடத்துதான் வேதம் பிறந்ததாகவே சொல்கிறார். ஒரு சிறப்பாக அந்த வேதத்துக்கெல்லாம் மூலப்பொருள் 180 ஸ்லோகங்களுக்கு மேலே சூரியனுக்கு தனியாக வழிபாட்டு ஸ்லோகங்கள், காட்டக பிரஷ்னம்னு சொல்கிறார். அதனால் வேத பகுதி அவருக்காக வழிபாட்டு பொருள் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கு. சூரிய நமஸ்கார மந்திரங்கிறது வேதத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதியாக சொல்லியிருக்கா. இப்போ இந்த சூரிய வழிபாடை நாம் பண்ணுறதுனால என்ன பிரயோஜனத்துவம், அதாவது சிவசூரிய வழிபாடு பண்ணுறதுனால அப்படின்னா ஆத்ம ஞானத்தை கொடுக்கும். அது வந்து சரீரத்தில் ஏற்படக்கூடிய வியாதியை நிவர்த்தி பண்ணும். குறிப்பாக கண்ணு தொடர்பான வியாதி இருக்கிறவாள்லாம் இந்த ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கா. அந்த ஸ்லோகத்தை சொன்னால் இந்த கண்ணுக்கு உபாதி வராது. அவ்வளோ சிறப்பாக அவருக்கு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த சூரியனை சிவசூரியனாகவும் பொதுவாக இருக்கக்கூடிய கிரக சூரியன்னு சொல்லுவோம். இந்த கிரக சூரியன்கிறவர் யார் அப்படின்னா 9 கிரகங்களோடு கூடி எப்பொழுதுமே நடுப்புற இருப்பார். அவருக்கு பேர் கிரக சூரியன்னு பேர். இந்த சிவசூரியனை வழிபட்டால் ஆத்ம ஞானமும் சிவஞானமும் வரும். காலம் கடந்த பொருள் அவர். அவர் வந்து மோட்சத்தையும் கொடுப்பார், ஆத்ம ஞானத்தையும் கொடுப்பார். ஆனால் இந்த கிரக சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 நவகிரகங்களோடு சேர்ந்த ஒரு சூரியன் அவர். அப்படி அந்த நவகிரகத்தை வழிபட்டால் முதல்ல சூரியனுக்கு தான் வழிபாடு. அந்த வழிபாடை நாம் செய்கிறதுனால என்ன சிறப்பு அப்படின்னா, கிரகங்களுக்கு அதிதேவதையாக இருக்கிறதுனால எல்லா கிரகங்களுக்கும் அவருக்கு கட்டுப்பட்டது. அது ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் நாம் அந்த உபாசனையினுடைய பலனை அடைய முடியாது. அதனால் தினந்தோறும் காலையிலே எழுந்தவுடன் பிரத்யக்ஷ சூரிய தரிசனம்னு பேர் அதுக்கு. பிரதி அக்ஷ சூரிய தரிசனம். அக்ஷம்னா கண், பிரதினா முன்னால், கண் முன்னாடியே இருக்கக்கூடிய இந்த சூரியனை ஒரு நொடி நம்ம கண்ணினாலே நோக்கி பார்த்து வணங்க வேண்டும். அப்படி வணங்குறதுனால என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த கண்ணுக்குள்ளே அந்த சூரிய ஒளி நேரடியாக போகிறதுனால நம்மளுடைய கண் பார்வையானது மிகச் செம்மையாக வரும். இது அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிருக்கா. அந்த கண்ணை பார்க்குறதுக்கு ஒரு சில முறைகள்லாம் சொல்லியிருக்கா. அந்த முறைப்படி நம்ம சூரியனை பார்த்து தரிசனம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறப்பானதாக சொல்லியிருக்கா. இது வந்து பிரத்யக்ஷ சூரிய தரிசனம், நேரடியாக பார்க்குறது. ஆனால் கிரக சூரிய தரிசனம்னு ஒரு சூரியனை சொல்லியிருக்கா. இந்த கிரக சூரிய தரிசனம் அப்படிங்கிறது என்னென்னா, 9 கிரகங்களோடு இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒரு சூரியனை நாம் தரிசனம் பண்ணுறது. அந்த சூரிய தரிசனம் தான் வந்து கிரகங்களுக்கு கட்டுப்பட்டவராக இருக்கார். அந்த சூரியன் வந்து தசை, அதனுடைய இருக்கக்கூடிய ஸ்தானம், அவர் எந்த ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார், அதெல்லாம் வச்சு அந்த கிரக பலனை தரக்கூடியது. அந்த வகையில் சூரியனானவன் ஆத்மகாரகன்னு சொல்லுவார். அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்நாளை வந்து 100 வருஷமாக பிரிச்சிருக்கா. சதமானம் பவதி சதாயு புருஷ சத இந்திரியே ஆயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி அப்படின்னு வேற சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி 100 வருஷம் பிரிச்சிருந்தா கூட கிரகஸ்தம், வானப்பிரஸ்தன், சந்நியாசம், பிரம்மச்சாரி அப்படின்னு 100, 25 25 வருஷமாக. ஆனால் இந்த நவக்கிரக சூரியம் இருக்கோ இல்லையோ, அவள் வந்து 30 வருஷம் 30 வருஷமாக பிரித்து 120 வருஷம்னு ஒரு கணக்கு சொல்கிறா. அதில் 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு ஒவ்வொரு கிரகத்தை சேர்ந்து ஒரு காலம் சொல்கிறா. இந்த கிரக சூரியனை நாம் வந்து வழிபடுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த கிரக சூரியனை வந்து தனியாக வழிபடுறது இல்லை, 9 கிரகங்களையும் சேர்த்து வழிபடுறது. இந்த அப்படி சேர்த்து வழிபடுவது என்பது 9 கிரகங்களையும் நாம் வழிபடுறதுனால இந்த உடம்புக்கு 9 துவாரம் சொல்கிறா. இந்த 9 துவாரங்கள்னாலேயும் தான் நமக்கு சுகம் துக்கம் எல்லாமே வருது. இந்த சுக துக்கத்தை ஒவ்வொரு துவாரத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் அதிதேவதை. வாய்க்கு ஒரு கிரகம், மூக்குக்கு ஒரு கிரகம், கண்ணுக்கு ஒரு கிரகம், அந்த மாதிரி 9 துவாரம். அந்த 9 துவாரத்துக்கும் அதிதேவதை இந்த நவக்கிரகங்கள். அது மூலியமாக புலன் நுகர்வுகளை நமக்கு பெற்று தருவதும், அந்த புலன் நுகர்வுகளை தடுப்பதும், நம் வாழ்வை செம்மைப்படுத்துவதும், நம்மை துன்புறுத்துவதும், நாம் செஞ்ச பாவத்துக்கு தண்டனையாக நம்மளை துன்புறுத்துறதும் இந்த கிரகங்கள். அதிலிருந்து நாம் காப்பாற்றப்படலாம் அப்படிங்கிறது வழிபாட்டு நெறிகள் சொல்லுகிற உண்மையாக திகழ்கிறது.